My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் முழுக்க எனக்கு சிறப்பான நாள் என்னென்னா விரதம் விரதம் விரதம்ன்ற அந்த ஒரு நாள். எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. நாளைக்கு பூஜைக்கு இன்றைக்கி வந்து பச்சரிசி சாப்பாடு. பச்சரிசி சாப்பிட்டாலுமே செட் ஆகாது. கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வயிறு வலியில் வந்து நானும் அரியும் படுத்துட்டோம். இன்றைக்கி முழுக்க முழுக்க நான் வந்து அக்கா வீட்டில் மட்டும்தான் சாப்பிடுவேனே. ஏன்னா ஒரு ஆளுக்கு இங்கே வந்து என்கிட்ட எல்லாமே நான்வெஜ் பாத்திரம் தான் இருக்குது. வெஜ்ஜு பாத்திரம் எல்லாமே மேலே இருக்குது, புதுசுங்க எல்லாமே மேலே இருக்குது. இப்போ நான் அதை ஏறி எடுக்கவும் முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில் வீட்டில் சமைக்கவும் முடியாத நான். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயம் நான் வீடியோ ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், அதை போல் தான் செய்யணும். அது தெரியுது. முன்ன வந்து நான் தெரியல தெரியலன்னு நினச்சேன். அப்புறம் அண்ணி இப்போ செய்யும் போது தான் தெரியுது, ஓ இது அவங்க செஞ்சாங்க, நம்ம வீடியோ எடுத்தோமே அந்த மாதிரி தான்ட்டு. அதுக்கப்புறம் காலையில் அண்ணி வீட்டில் மூணு பேரும் தோசை ரெடி பண்ணி சா அந்த தண்ணி ஊற்றி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த மாதிரி சாப்பிட்டோம். காலையில் சாப்பாடே பதினோன்றரை மணிக்கு தான் சாப்பிட்டோமே. மதிய சாப்பாடு ரெண்டரை மணிக்கு சாப்பிட்டோம் நாங்கள். எல்லாமே இவங்க இல்லைன்னா, இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா என் நிலமை என்ன ஆகும்னு தெரியல. வேலைக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நான் கையில் கட்டியிருக்கேன்னு பிரத்தோ இந்த பூஜை வருது. இந்த பூஜைக்கு வந்து இங்கே எங்கள் வீட்டில் தான் செய்யணும். நாங்கள் இன்றைக்கி ஐயர் கேட்டோம், கோவிலில் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வரலாமான்னு. இல்லை, பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் அவங்க வீட்டில் இருக்கிறீங்க, மாமியார் வீட்டில் இருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அவங்க செஞ்சு தான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் என்ன பண்ணுறதுடா கடவுளே, யார் செஞ்சு தருவாங்க? ஆனால் இதை நான் மாற்றி தான் ஆகணும், மாற்றாமலாம் இருக்கவே முடியாது. இந்த பூஜை பண்ணி நான் கயிறு மாற்றி தான் ஆகணும். அப்போ வந்து மாமா என்ன சொன்னான்னா, போன வாட்டி நம்ம வந்து இந்த கயிறு கட்டுறதுக்கு எப்படி நீ எல்லாம் வாங்கி கொடுத்தியோ, ரவை சக்கரை முத கொண்டு எல்லாமே வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த பூஜை வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து எப்படி சமையல், அதாவது அந்த பச்சரிசியில் எப்படி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன். நாளைக்கு வந்து துர்கா பூஜை. நாளைக்கு துர்கா பூஜைக்கு வந்து இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு நான் போயிட்டு பழங்கள்லாம் வாங்கிட்டு வரணும். பழங்க அந்த டோலாலாம் வாங்கிக்கிட்டு வரணும். அதுக்காக போகிறேன். அப்படியே அரிக்கு நாளைக்கு போடுறதுக்கு புது ட்ரெஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடலாம். அரி வீட்டில் தூங்குறான். இப்போ நானும் அந்த அண்ணி மட்டும்தான் போக போகிறோம். போயிட்டு நாளைக்கு பூஜை, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி நிறைய பேசிட்டேன், திட்டாதீங்க. உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஓடிடலாம். இன்றைக்கி வந்து சா சாமி கும்பிடணுன்றதுக்காக இன்றைக்கி வந்து இது வந்து நான் எனக்கு பண்ண தெரியாது, தண்ணி இது பண்ணி அதுக்கப்புறம் சாமி கும்பிடணுன்றது அண்ணி வந்து நான் சொல்லித்தரேன் இங்கே சாப்பிடு அப்படின்னு இருக்காங்க. அதனால் நாங்கள் மூணு பேரும் இங்கே தான் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் தோசை. மதியம் வீட்டில் சாப்பாடு செஞ்சு இங்கே பார்த்துட்டு வீட்டில் சாப்பாடு செஞ்சு அதை போல் பண்ணணும்.
ம். ଗେଲୁ ଦିଆନି, ଗେଲୁ ଦିଆନି।
நானி காவுஜி, ஏ நானி காவுஜி. ସେପଟେ କାସି ଦିଅ ଦିଅ ଦିଅ।
ପଛ ପଛ।
ସେଟା ତ ଭଲ ପଡୁଛି।
பாருங்க, இது இது இன்னொரு திரியரா பப்பாளி, டீட்டா பப்பாளி இரு ஆள போலாம். இப்போ கரு மேடம் என்ன பண்ணீங்க?
பப்பாளி கட் பண்ணுறேன்.
என்னங்க தரீங்க?
இது சாப்பிட்றதுக்கு இல்லை, சமைக்கிறதுக்கு.
ஆ ମୋର ଗୋଟେ ଟିକେ ଦିଅ।
ସେଟା ଖାଇବ ନା?
ହଁ, କାହିଁକି ଗୋଟେ
ପିଟିବି।
ଏଇଟା କାଟିକି ଏଠି ପକେଇବୁ।
ம்
ଏଟା ଇନ ମାମା ଏଟା ନା।
ଛୋଟ ଛୋଟ ସାଇଜ କରିଦବୁ।
ଓଲା ଓଲା ହଳଦୀ ହଳଦୀ ପାଣି।
ହଳଦୀ ପାଣି மஞ்சத்தூள்
ମଞ୍ଜୁ ତୁଲେ, ମଞ୍ଜୁ ତୁଲେ।
போட்டுற போறடா அதுக்குள்ள ஃபோனை.
மஞ்சத்தூள் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணுவீங்களா?
ம் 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 କିଏ ନାନୀ?
ଲୋ ନାନୀ କାଇଁ ଫୋନ କରୁଛି?
ମସା ମିନ୍ଦଲା ବାପା ମସା ମାମା வீடு அப்படிவா.
ம் ஆஃப் பண்ணிக்கோ. வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பப்பாளி உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோமா. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களா. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா மா அதாவது வந்து அக்கா எனக்கும் மாமனார் தான் அவர். மாமனாருக்கு கொழுந்தனாருக்கு சாப்பிட்றதுக்கு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கா. அப்படியே வாங்களேன். அப்படியே இங்கே வந்தோன்னா அவங்களுக்கு தனியாக சாப்பாடு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா அண்ணியால் ஒருத்தவங்களால் வந்து இவ்வளவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிட்லான்னு முடிவு பண்ணி ரெடி பண்ணி சமைச்சிட்டு இருக்கோம். மூணுதுலேயும் வேலை நடக்குதுப்பா இங்கே. ஓகே, இப்போது இந்த சாப்பாடு மட்டும் எப்படி பண்ணுறாங்க எங்களுக்குன்றதை காமிக்கிறேன். இந்த பச்சரிசி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுபருப்பு க வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ଆଇଲେ ନା।
இப்போ வந்து தக்காளி சட்னி செய்ய போகிறோம்.
ଆଣିଛ ନା ବେ?
Video chuchu. Mama.
ଧୋଇ ଆଣ, ଧୋଇ ଆଣ, ଧୋଇ।
சொரிச தெல்லம், கடுகு எண்ணெய்.
ସରି।
ଓଡ଼ିଆରେ କହିଲେ।
இப்போ வந்து பஞ்சு போட்டணும். இது வந்து கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே இருக்கும். அது போட்டாச்சு, மிளகா போட்டாச்சு. இது வந்து கொட்டா சொல்லுவாங்க, தக்காளி கொட்டா சொல்லுவாங்க ஒடிசாவில். அதுதான் செய்கிறாங்க இப்போது. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுற வேண்டியதுதான். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி மட்டும் தட்டி வச்சுருக்காங்க, அந்த இஞ்சியும் போட்டாச்சு.
କାଠ।
மஞ்சத்தூள் சரி சுக்கிலங்கா, இது வெறும் மிளகாத்தூள்.
Chilli powder, chilli powder.
ஆ சரி, இது ரெடி பண்ணட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். உப்பு, இதில் சீனி போடுவாங்க. அப்புறமா லாஸ்ட்டில் கொஞ்சமாக சீனி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள். இது நல்லா கொஞ்சம் மசியணும், தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற வேணாம். இல்லை இந்த அளவுக்கு சட்னி ஆயிருக்கு. இன்னும் நல்லா வதங்கட்டும், வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். போடுறாங்க
ଚକ୍କର।
கிராம கொட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இது என்ன சாம்பார் சாதமா கிச்சடியா எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. செய்யட்டும், பார்த்துட்டு சொல்கிறேன். கடுகு என்ன சரி. இப்போ நமக்கு செய்ய போகிற, எனக்கு அன்னைக்கு செய்ய போகிற சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்கள். கிச்சடி செய்ய போகிறாங்க, பார்க்கலாம். இது பண்ண நான்
ଧୋଇଲେ ନା, ଧୋଇଲେ ନା। ଧୋ, ସେ ରଖୁଛନ୍ତି।
நீ என்ன பண்றீங்க?
சரி பில்லாத்தி.
ଏଟା ଧୋ, ଧୋଇକି ଛେଚ।
தேனு இரு இரு இல்ல, நீ என்ன பண்றீங்க?
ଛେଚି।
இது வந்து இஞ்சி.
இஞ்சி பண்ணிட்டு என்ன பண்ணீங்க?
ସେଇଟା ଯା, ସେଇଟା ଯା।
ବର୍ମା କଣ କରୁଛ?
ଦେଖ, ମତେ କିଛି ପଚାରନା।
அக்கோ।
ସେପଟକୁ ଆସିବ, ସେପଟକୁ ଆସିବ ସେଇଟା।
ଦେଖ ନାଇଁ।
ଏଠିକି ଆସ।
ଏଇଟା
ஆ
ଏଇଟା କଣ ତରକାରୀ ଦେଖ
এটা তরকার করিবা।
ଦେଖିଲ
ம் ଦେଖିବା ଦେଖିବା। ହଁ, ଏଇଟା எல்லாம் போட்டாச்சு. କହୁଛନ୍ତି ସବୁ ପକେଇଛି। ଅଦା ସେଇଟା ଅଛି।
দেখাও নাই।
ସେତି ଦେଇଛୁ ନା?
ତୁ କଟି ଯା, ଦେଖାଛି।
ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇଛି, ଇଞ୍ଜି போட்டாச்சு।
ଇଞ୍ଜି ପଟାଛି।
ଯା ପଳ ପଳ ପଳ, ତୋ ମା ଉଠେ। ଥାଉ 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 ଥାଉ, ଯା ପଳା ପଳା, ଏବାଟେ ପଳା ଯା।
ବାବୁଲା ଆସ, ବାବୁଲା ଖେଳିବା ଘର ବନା ଘର।
இங்கே வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு, சிறுபருப்பு கழுவி வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து என்னென்ன இருக்குன்னா, சரிடா உருளைக்கிழங்கு வச்சுன்னா ஆலு வச்சுன்னா நானே இதில் உருளைக்கிழங்கு இருக்குது, அதுக்கப்புறம் பப்பாளிக்காய் இருக்குது, வாழைக்காய் இருக்குது.
ହୁଁ ହୁଁ
இது வந்து தக்காளி.
ସାଇଡ଼ରେ।
இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட போகிறாங்க. உப்பு, வெறும் மிளகாத்தூள். நல்லா வதங்கட்டும். எல்லா காய்கறியும் போட்டாச்சு. போடுறோம். வதக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் மஞ்சள்தூள்,
ମାମା।
ଏଇ
அரிசி போட்டாச்சு.
ଟୁ ଗ୍ଲାସ୍ ନା ଚାଉଳ?
ம் ଟୁ ଗ୍ଲାସ୍ ଚାଉଳ ସେଇଟା ଏଇଟା ପକେଇଛି।
ଡାଲି ହାଫ୍
ம்
ହାଫ୍ ଗ୍ଲାସ୍।
ம் டூ அண்ட் ஆஃப்.
এটা সাবে ରଖିବା, ମୁଁ ଫୁଲିଆ ରଖିବ। এটা ଆମର, এটা ତମର ନାହିଁ। କପି।
தண்ணி ஊற்றுறப்ப பார்க்கலாம். ପାଣି ନେଇକି ଆସିବେ ନା? ନେଇବ ନା? சாமி அண்டை படைச்சதுங்க.
খিচুড়ি।
ଏଇଟା ତୋତେ କେଇଥର ମନା କରିଛି ଦେଖ ନା।
சாப்பிட்றோங்க.
ମୋବାଇଲ ଦେଖ।
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க. ப்ளவுஸ் கை இறக்கி போட்டிருக்கேன். பாய்.